எல்லாருக்கும் வணக்கங்க. ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்த உங்களுக்கு நவ கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமா இருக்கிற குரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து february பதினொன்னாம் தேதிக்கு வக்கரம் நிவர்த்தி அடைகிறாருங்க. முழுமையான சுபகிரகமாக, தோஷமற்ற கிரகமாக, அறிவுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய குரு வக்கரம் நிவர்த்தி பெறுவதன் காரணமா ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்று துல்லியமாக தெல்ல தெளிவாக அலசி ஆராய்ந்து பார்ப்போம் வாங்க. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பகவான் லாபாதிபதி என்பதால் இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் லாபங்கள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுவதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இருக்கின்றது என்பதை குரு துல்லியமாக உறுதி செய்கிறார். தருணத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய செலவுகளை விட பண வரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்கு சேர்த்து வைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய குழந்தைங்களால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்குங்க. ஐந்தாம் இடம் என்பது புத்திர ஸ்தானம் என்பதால் இந்த இடத்தை குரு பலமா பாக்குறதுனால குரு புத்திரக்காரகன் என்பதாலும் இந்த காலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு, அதாவது பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து உண்டு என்பது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாம் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டும் இல்லாமல் பணவரவுகள் அதிக அளவில் இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைத்து அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு இப்படின்னு பல்வேறு விதங்களான நீதிமன்ற வழக்கு, பரம்பரை சொத்து வழக்கு இதெல்லாம் நல்ல முடிவுக்கு வர்றது மட்டும் இல்லைங்க, எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை குரு பகவான் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பலமா பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மைங்க, கோடி தோஷம் விலகுங்க. இன்னும் சொல்ல போனாக்கா குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை மட்டும் பார்க்கலங்க, ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யற இடமான கலஸ்தர ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. அதனால இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாத ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்துல பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கிற திருமண தோஷம், திருமண தடை, தாமதம் இதெல்லாம் விலகிடுங்க. நல்ல வரன் கிடைச்சி திருமணம் இனிதாக நடந்தேறதுக்கான வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. இது மட்டும் இல்லைங்க, ஏழாம் இடம்ன்றது வந்து காதல சொல்லக்கூடியதுங்க. அதனால இந்த காலகட்டத்துல குரு ஏழாம் இடத்தை பாக்குறதுனால காதலிச்சிட்டு இருக்க காதல காதலர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா காதல்ல வெற்றி கிடைக்க மட்டும் இல்லைங்க, பெற்றோர்களுடைய சம்மதமும் கிடைக்குங்க. பெற்றோர்களுடைய பெரியார்களுடைய ஆசீர்வாதத்தோட காதல் திருமணமும் கை கூடுறதுக்கான அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க. ஏழாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கூட்டாளியை சொல்லக்கூடிய இடங்க. அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கிற கூட்டாளிகளால ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைஞ்சு கிடைக்குங்க. அவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க.
உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுப விசேஷம்லாம் மிகச்சிறப்பா எந்த விதமான தடையும் சிரமமும் இல்லாம அற்புதமா அருமையா நடக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru vakra nivarthy காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட காலமா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த குரு உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறாருங்க. அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணவரவு மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா லாபத்தின் மூலமா அதிகமா கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைஞ்சு இருக்குதுங்க. குரு பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் குரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரையில் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு february மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சரித்துக்கிட்டு இருந்தாருங்க. தற்போது february பதினொன்றாம் தேதி முதல்ல பாத்தீங்கன்னா குரு வக்கரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளேயே பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்க. குரு தற்போது தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரையில் குரு உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருப்பார். சுமார் நூறு நாட்களுக்கு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பார். நவ கிரகங்களில் மிகப்பெரிய தோஷமற்ற கிரகம் அப்படின்னு பார்த்தா அது குரு மட்டும்தாங்க. குரு எந்த இடத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் எந்த இடங்களை பாக்குறாரோ அந்த இடங்கள்ல இருக்கிற எல்லா விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் கஷ்ட நஷ்டங்களும் தலை தெறிக்க ஓடிடுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம கோடி தோஷங்கள் விலகிடுங்க. அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வைகளுக்கு சிறப்புகள் நிறைந்து உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் வாழக்கூடிய இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குரு. நீங்கள் சுவாசிக்கக்கூடிய இந்த காற்று என்பது குரு பகவானுடைய கோள்களில் இருந்து வருகிறது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜீவகாரகன் யார் என்று பார்க்கின்ற போது குரு பகவான் மட்டும்தான். குரு பகவான் இல்லையே இந்த பூலோகத்தில் எந்த விதமான உயிர்களும் உயிர் வாழ முடியாது. இந்த உயிர் ஆற்றல் என்பது பூலோகத்திற்கு குரு பகவானிடமிருந்தே கிடைக்கிறது. குரு பகவான் தனக்காரகன், புத்திரகாரகன் என்று போற்றப்படுகிறது. பொன்னவன், மன்னவன் என்று குரு பகவானை போற்றப்படுகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பெருங்கொண்ட சுபகிரகம் யார் என்று பார்த்தால் அது குரு பகவான் மட்டும்தான். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இன்னும் நூறு நாட்கள் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த நூறு நாட்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்ட நஷ்டங்களும் காரிய தடை தாமதங்களும் விலகும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். ராசிக்கு எட்டாம் இடம் என்பது வில்லங்கஸ்தானம், பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். எனவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல நன்மைகளை நிறைந்து செய்வார் என்பது மட்டுமில்லாமல் சிறு சிறு கெடுபலன்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு வக்கரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய இந்த நூறு நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் பணவரவுகள் என அனைத்தும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் தனக்காரகரான குரு அற்புதமாக அருமையாக வக்கரம் நிவர்த்தி பெற்றிருப்பதால் உங்களுக்கு பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஏனெனில் குரு உங்களுக்கு லாபாதிபதி என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு, தனக்காரகரான குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இதுவரையில் நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது என்று நினைத்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய் கொண்டிருந்த எல்லா விதமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் தீர்வு கிடைக்கும். இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களோட ராசியோட அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல உச்சகதியில சூப்பரா பணி சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம அவரோட நண்பரா இருக்கக்கூடிய ராகு கூட சேர்க்கை பெற்று பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ராகுவோட சுக்கிரன் வந்து சேர்க்கை பெற்று பயணிக்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய சிறந்த வாய்ப்பாக கருதப்படுதுங்க. அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வசிய யோகம் அதிகமா ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரனோட வீட்டுலயும் சுக்கிரன் குருவோட வீட்டுலயும் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு பலமா ஏற்படுதுங்க. இந்த மாதிரி பல்வேறு விதங்களான யோகங்கள் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பண வரவுகளையும் கொடுக்குங்க. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru vakra nivarthy காலகட்டமான நூறு நாட்களில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட கஷ்டங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. உங்களுக்கு லாபாதிபதியா இருக்கிற குரு உங்களுடைய ஜென்ம ராசியில இருக்கிறது சிறப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, வில்லங்கம், சிக்கல், பிரச்சனை, கஷ்ட நஷ்டம் இதெல்லாம் குறிக்கிற எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கும் குரு தாங்க அதிபதியா இருக்கிறாரு. எனவே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த அவமானம், அவப்பெயரு, எங்க போனாலும் கெட்ட பெயரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைஞ்சு போகுங்க. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான மன ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகும். குரு உங்களோட ஜென்ம ராசியில இருந்தாலும் அவர் பார்க்கிற இடம் மிகச் சிறப்பான இடம், அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடம் என்றதுனால எவ்வளவு பெரிய அளவிலான மன கஷ்டங்களும் வருத்தங்களும் அழுத்தங்களும் உங்களுக்கு இருந்தாலும் அவையெல்லாம் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். பொதுவாக ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஜென்மத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் குரு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சுப கிரகம் என்பதாலும் தோஷமற்ற கிரகம் என்பதாலும் அறிவுக்கு தேவதை என்பதாலும் அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருப்பதாலும் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதாலும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் இருக்காது என்றாலும் அவர் இருக்கும் இடத்தால் அதிக அளவிலான நன்மைகள் கிடைப்பதில் சற்று குறைவாக இருக்கும். குரு ஜென்மத்தில் இருக்கும்போது பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இருக்கும் என்றாலும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் குரு கொடுப்பார். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு தான் உங்களுக்கு லாபாதிபதிங்க. அதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் அவரே தீர்த்து வச்சிருவாருங்க. ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான விபத்து, கண்டம் போன்றவைகள், கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு போன்றவைகள் வந்திருக்கும் என்றாலும் அவற்றால் மிகப்பெரிய அளவிலான தாக்கங்கள் இருந்திருக்காது. ஏனெனில் குரு உங்களுக்கு லாபாதிபதி. எனவே அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களால் உங்களுக்கு பாதிப்புகள் அதிக அளவில் இருக்காது என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார் குரு. குரு பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவதால் குரு பகவானின் பார்வை காரணமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கற்பனைகள், கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும் என்பது மட்டும் இல்லாம உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி என அனைத்தும் உயரும். குரு வக்கரம் நிவர்த்தி பெற்று ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. எனவே பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். உங்களுடைய குழந்தைகளுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த சுப விசேஷங்கள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உபரி வருமானங்கள் குடும்பத்திற்கு அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பயணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல பல லாபங்களை அள்ளி கொடுக்கும். உங்களுடைய அப்பாவுக்கு இது வரைக்கும் இருந்த உடல் ரீதியான, மன ரீதியான எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகிடுங்க. அதனால உங்களுக்கு ஆதாயமோ அனுகூலமோ மன மகிழ்ச்சியும் சந்தோஷமோ அதிகமா கிடைக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. என்றாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து இந்த தருணம் ஒரு பொற்காலமாக அமையும். இன்னும் சொல்ல போனால் எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. மருத்துவர், போலீஸ், வழக்கறிஞர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட தொகை கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் லாபகரமாக அமையும். இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல விதமான சிறப்பான உங்களுக்கு சாதகமான தீர்வுகளை குரு பகவான் அள்ளி கொடுப்பார்.